கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீதிமொழிகள் முப்பது பதினேழு. தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். ஆமென். யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு உரைத்த உபதேச வசனங்கள்தான் நீதிமொழிகளின் புத்தகம் முப்பதாம் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசிர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு என்று சொல்பவர், தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும் என்று எச்சரிக்கை செய்கிறார். இங்கு சொல்லப்படும் காகங்கள் மற்றும் கழுகின் குஞ்சுகள் என்பது கடுமையான தண்டனை அல்லது பயங்கரமான முடிவுகளுக்கான உவமை ஆகும். எது ஒழுக்கமற்ற செயல்களை வெளிப்படுத்துகிறதோ அதற்கான தண்டனைகள் கடுமையானவையாக இருக்கும் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. தகப்பனை அல்லது தாயை அசட்டையாக நடத்துவதன் மூலம் ஒருவன் ஒழுக்க விதிகளை மீறுகிறான். பிறர் மீது, முக்கியமாக பெற்றோர்கள் மீது எவ்வளவு மதிப்பளிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும் ஒரு நெறியோடு இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகள் பெற்றோர்களை பேணி பாதுகாப்பதையே பாரமாக நினைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் தேவன் என்று இன்றைய தியான வசனம் மூலம் பேசுகிறார். பெற்றோர்களின் மரியாதையை பேணி காக்க வேண்டும் என்றும் அவர்களின் பாசத்தையும் அவர்களின் அறிவுரைகளையும் மதிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துவதோடு, அப்படி செய்யாமல் அசட்டையாக இருந்தாலோ அவர்களை வேதனைப்படுத்தும் விதத்தில் நடந்தாலோ தீய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்ற எச்சரிக்கையையும் விடுக்கிறார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று கூறுவதை கவனியுங்கள். நம்முடைய நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமானால், நாம் நன்றாக வாழ வேண்டுமானால், அங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும், நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் பெற்ற தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டும். இல்லாவிடில் என்ன நேரிடும் என்பதைத்தான் இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நமக்கு மிக தெளிவாக கூறிவிட்டார். அது மட்டுமல்ல, தன் தகப்பனையாவது தன் தாயையாவது சபிக்கிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன் என்றும் தீர்மானமாக கூறுவதை யாத்திராகமம் இருபத்தி ஒன்று பதினேழில் வாசிக்கிறோம். தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்றும், தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் கார் இருளில் அணைந்து போகும் என்றும் வேதம் எச்சரிக்கை செய்கிறது. தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகம் அல்ல என்பவன் பாழ்கடிக்கிற மனுஷனுக்கு தோழன் என்றும், தன் தகப்பனை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் இலட்சையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகன் என்றும் நீதிமொழிகள் மிக தெளிவாக எச்சரிக்கை செய்கிறது. உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும்போது அவளை அசட்டை பண்ணாதே என்றும் அறிவுரை வழங்குகிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் பெற்றோரை கனம் பண்ணுகிறீர்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு பெற்றோரை எப்படி கனம் பண்ண வேண்டும், பெரியவர்களை எப்படி மதித்து நடக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறீர்களா? வேதத்தில் சொல்லப்பட்ட சில முக்கிய வசனங்களை, அதாவது சீராக்கின் ஞானம் என்கிற அதிகார அந்த புத்தகத்தில் இருக்கிற மூன்றாம் அதிகாரத்தில் உள்ள வசனங்களை அப்படியே வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனிச்சு கேளுங்களேன்.
குழந்தைகளே, உங்கள் தந்தையாக எனக்கு செவி சாயுங்கள். நான் கூறுவதன்படி செயல்படுங்கள், அப்பொழுது காப்பாற்றப்படுவீர்கள். பிள்ளைகளை விட தந்தையரை ஆண்டவர் மிகுதியாக மேன்மைப்படுத்தி உள்ளார். பிள்ளைகள் மீது அன்னையருக்குள்ள உரிமைகளை உறுதிப்படுத்தியுள்ளார். தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொள்கின்றனர். அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர். தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும். அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும். தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடு வாழ்வார். ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையர்க்கு மதிப்பு அளிப்பர். தலைவர்கள் கீழ்ப்பணியாளர்கள் போல் அவர்கள் தங்கள் பெற்றோருக்கு பணி செய்வார்கள். சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்கும். தந்தையின் ஆசை பிள்ளைகளின் குடும்பங்களை நிலை நாட்டும். தாயின் சாபம் அவற்றை வேரோடு பெயர்த்தெறிந்து விடும். உங்கள் தந்தையரை அவமதிப்பதில் பெருமை கொள்ளாதீர்கள். உங்கள் தந்தையரின் சிறுமை உங்களுக்கு பெருமை ஆகாது. தந்தை மதிக்க பெற்றால் அது பிள்ளைகளுக்கு பெருமை. தாய்க்கு இழிவு ஏற்பட்டால் அது பிள்ளைகளுக்கு சிறுமை. குழந்தாய், உன் தந்தையின் முதுமையில் அவருக்கு உதவு. அவரது வாழ்நாள் எல்லாம் அவர் உள்ளத்தை புண்படுத்தாதே. அவரது அறிவாற்றல் குறைந்தாலும் பொறுமையை கடைப்பிடி. நீ இளமை மிடுக்கில் இருப்பதால் அவரை இகழாதே. தந்தைக்கு காட்டும் பரிவு மறக்கப்படாது. அது உன் பாவங்களுக்கு கழுவாயாக விளங்கும். உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூர்வார். பகலவனைக் கண்ட பனி போல் உன் பாவங்கள் மறைந்தொழியும். தந்தையரை கைவிடுவோர் கடவுளை பழிப்பவர் போல்வர். அன்னையர்க்கு சினமூட்டுவோர் ஆண்டவரால் சபிக்கப்படுவர்.
குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். அவ்வாறாயின் கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர். நீ பெரியவனாயிருக்கும் அளவுக்கு பணிந்து நட. அப்பொழுது ஆண்டவர் முன்னிலையில் உனக்கு பரிவு கிட்டும். எத்தனை அற்புதமான ஆலோசனைகள் கேட்டீங்க இல்லைங்களா? இதுவரையில் நீங்கள் உங்கள் பெற்றோரிடம் கடுமையாகவோ வெறுப்பாகவோ நடந்திருப்பீர்களே ஆகில் இன்றே அவர்களிடத்தில் மனதார மன்னிப்பு கேட்டு முழு இருதயத்தோடு அவரிடத்தில் அன்பு செலுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.